கர்மா, கர் கர்மா, கர் கர்மா. கர்மா என்பது சமஸ்கிருதத்தில் ஹிந்தியில் கர் என்றால் வீடு. இதையே தமிழில் வினை. கர்மா என்ற சொல்லுக்கு வினை. கர் என்றால் வீடு. கர் கரோ என்றால் வீட்டை கட்டு அல்லது வீட்டை செய் என்பதுதான். வினை நாம் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அது ஒரு வினை. Do it, do, do it rightly என்பது போன்றதுதான். இதையெல்லாம் நாம் செய்தால் எதற்காக? நம் வாழ்க்கைக்காக, நன்மைக்காக, இன்பத்திற்காக, ஆனந்தமாக வாழ. இதை செய்யாவிட்டால் அடுத்த பிறவியில் நீ மீண்டும் துன்பத்திற்கு ஆளாவாய் என்பது கர்மா. அதனுடைய உள்கருத்து அதுதான். உன்னுடைய கர்மாவின் பலன் நீ அடுத்த பிறவியிலும் நீ மீண்டும் மீண்டும் பிறந்து வருவாய் என்பதுதான். இதையெல்லாம் மறுத்தது கௌதம புத்தர் அவர்கள். கடவுள் இல்லை, மறுபிறப்பு இல்லை, உன் துன்பத்திற்கு காரணம் நீயே. நீ உன் மனதில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசைகள்தான். பொன்னாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இதையெல்லாம் நீக்கிவிட்டு உன் வாழ்க்கையை நடத்தால் உன் வாழ்க்கை துன்பமில்லாமல் இருக்கும். அதுதான் அதுதான் தத்துவம்.